கன்னட நடிகர் தர்ஷன் கொலை செய்யப்பட்ட அப்பாவி ரசிகர் ரேணுகா சுவாமி கொலை குற்றத்திற்காக தர்ஷனோடு சேர்த்து பதினேழு பேர் விசாரணையில் உள்ளார்கள். இந்த கேஸ் இன்னும் ஆறாத விஷயமாக இன்னும் தகதகத்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நீ விடவே மாட்டேயா, இதை பேசிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு என்ன நீங்கள் கேட்கலாம். வந்து இதற்கு காரணம், நான் திரும்ப வந்து தர்ஷன் மேலே எனக்கு கோபம் கிடையாது, ரேணுகாசாமிக்கு எனக்கு வேண்டப்பட்டவன் கிடையாது, அவர் ஒரு அப்பாவி தான். வந்து மறுபடியும் கன்னட சினிமாவில் இருக்கிற நமக்கு என்ன தெரியும்? வந்து எல்லாருடைய நடிப்பையும் நான் பார்த்துருக்கேன். ராஜ்குமார்லேருந்து, புனித் ராஜ்குமார்லேருந்து, சிவராஜ்குமார்லேருந்து, கிச்சா சுதீப்லேருந்து, விஷ்ணுவர்தன்லேருந்து அப்படி தொடர்ச்சியாக சொல்லலாம். இல்லை தர்ஷனை பற்றி நீ திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஐயா நீங்கள் வந்து இங்கே உள்ள ரசிகர்கள், பெரும்பாலும் தென்னிந்திய ரசிகர்கள், தமிழில் உள்ள ரசிகர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். நீ ரசி, உனக்கு விருப்பமான அந்த நடிகரை ரசி, நீ கொண்டாடு, ஸ்வீட் கொடு, பட்டாசு வெடி, கட் அவுட் வை, எது வேணாலும் பண்ணு. அந்த திரையரங்கத்துக்கு முன்னாடி அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோடோ அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உனக்கும் அந்த நடிகனுக்குமான எந்த உறவும் கிடையாது. உங்களை கூப்பிட்டு அந்த ஒரு ஒரு நாள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க வீட்டு வீட்டு உள்ள கூப்பிட்டு வாசலில் வரணும் சோறுலாம் போட மாட்டார். உன் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டாங்க. தூரம் வந்து பார்க்கும்போது கையாட்டிட்டு தான் போவாங்க. வந்து உள்ளுக்குள்ளே திட்டுவாங்க. நான் திட்டினதெல்லாம் காதில் கேட்டிருக்கேன், எல்லாரையும் சொல்ல, சில நடிகர்லாம் வந்து உண்மை. இதே கர்நாடகாவில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நான் பேர் சொல்ல, ரெண்டு நடிகர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு நடிகர்கள் ஒரு கன்னட சினிமாவுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அவர் தமிழ்நாட்டு உறவினர் தான். அவர் மாடியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு நடிகர்கள். கீழே வந்து நம்ம தமிழ் மக்கள் வந்து ஓன்னு கத்துறாங்க அவங்க பேரை சொல்லி. அப்போ ரெண்டு பேரும் கன்னடத்தில் பேசிக்கிறாங்களா, இவனுங்களுக்கு வேலையே இல்லை, எங்கே போனாலும் இதே ரோதனை தான் அப்படின்னு. இப்போ கன்னடமும் தமிழும் தெரிஞ்ச ஒரு நண்பர் என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டார். இது வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் நீங்கள் Tamil Cinema விலும் அப்படி தாங்க வந்து அப்பாவி ரசிகர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமாக தான் இருக்குது. வந்து தவறாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் நீங்கள் திரும்பவும் சொல்கிறது தான், நீங்கள் ரசிங்க, கொண்டாடுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்கள் அவர்கள் கடவுள் கிடையவே கிடையாது, தயவு செய்து கடவுள் கிடையாது. அப்படி கடவுளாக நினைத்தவன் தான் ரேணுகா சாமின்ற ஒரு அப்பாவி, ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிறவன், ஒரு பதிமூணு பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தன் குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவன், ஒரு நிறை மாத கர்ப்பிணியை மனைவியை கொண்ட ஒருத்தன், அவனுடைய மானசீக ஹீரோ தர்ஷன் சொந்த மனைவியை விட்டு இன்னொரு கீப்பை வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு இந்த இவனுக்கு என்ன வந்தது, கம்முன்னு கண்டு காணாமல் போக வேண்டியது தானே. அவனுடைய கோபம் போய் அந்த கீப்பு மேலே என்ன பண்ணிட்டான், நிறைய இன்ஸ்டாவில் போய் மெசேஜ் அனுப்புறது, ஆபாச புகைப்படம் அனுப்புறது, குற்றச்சாட்டு. அந்த வெறியில் கண்ணு மண்ணு தெரியாமல் காமத்தினுடைய வெறி அவனை மறைத்து விட்டது. தர்ஷனை வந்து கூப்பிட்டு இப்போ கொலை குற்றத்திற்காக பதினேழு பேர், அந்த கீப்பு யார், பவித்ரா கவுடாவுடன் சேர்த்து பதினேழு பேர் இருக்காங்க. இப்போ இந்த நீதிமன்ற காவல் முடிந்து விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணை வந்து நீதிமன்றத்துக்கு வரல, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நடந்திருக்குது.
அதில் குறிப்பாக பப்ளிக் ப்ராசிக்யூட் வழக்கறிஞர் திரு பிரசன்னகுமார் அப்படின்றவர் பிரமாதமான ஒரு வாதம் ஆடியிருக்கார். ஏறக்குறைய அவருடைய அந்த வாதமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் குற்றவாளி அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஆதாரங்களை திரட்டியிருக்காரு. அந்த ஆதாரங்களை வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த கேஸை வந்து வேற ஒரு உச்சத்தளத்துக்கு கொண்டு போகுது. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இந்த கேஸை வந்து மறுபடியும் வந்து நீதிமன்ற காவலில் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இவங்களை வச்சிருக்கணும் அந்த பதினேழு பேருன்னு நீதிபதி உத்தரவிட்டார். குறிப்பாக அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவர் எங்கேருந்து ஆரம்பிக்கிறார்னா, இவங்க கொலை செய்வதற்கு முன் இந்த பதினேழு பேரில் ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து போலி சிம் கார்டை பயன்படுத்தியிருக்கிறார்கள். வேற ஒரு பேரில் வாங்கினா போலி சிம் கார்டு அது. அதில் தர்ஷனும் பவித்ரா கவுடாவும் அந்த சிம் கார்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. பெங்களூரில் வெவ்வேறு பேரில் வாங்கின சிம் கார்டு அதை போலீஸ் போய் விசாரிக்குது. விசாரித்த போது அவங்களுக்கே தெரியல, ஓகே இதை எப்படி வாங்கினாங்க, எந்த ஆவணத்தை கொடுத்து வாங்கினாங்க, இந்த சிம் கார்டை கொடுத்த டீலர் யார், அந்த ரீட்டைலர் யார், இதெல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. ரைட். இன்னொரு பக்கம் தர்ஷனுடைய மனைவி விஜயலட்சுமி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெங்களூர் கமிஷனருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஊடகத்திலையும் சமூக வலைதளத்திலையும் ஏன் சில அதிகாரிகள் ப்ரெஸ் மீட் கொடுக்கும் பொழுதும் பவித்ரா கவுடாவை மனைவி என்று குறிப்பிடுகிறார்கள், நான் தாங்க ஒரிஜினல் பொண்டாட்டி, நான் தாங்க உண்மையாக பொண்டாட்டி, நான் தான் நான். அப்போ பவித்ரா கவுடா கிடையவே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா மீடியாவிலையும் சோசியல் மீடியாவிலையும் சில அதிகாரிகளும் தொடர்ச்சியாக அப்படி சொல்கிறது எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது அப்படின்னு அவங்க திருமணத்திற்கான சில ஃபோட்டோஸு, கல்யாண பத்திரிகை இதெல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க அட்டாச் பண்ணி. குறிப்பாக நான் சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி தர்மஸ்தலாவில் எனக்கும் தர்ஷனுக்கு கல்யாணம் நடந்ததுங்க. அதுக்கான ஆதாரம் தான் இது. சரி, அப்போ பவித்ரா கவுடா யார் அப்படின்னா இவங்க அதுக்கு ஒரு இது சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு சினிமா நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் பாருங்க, வந்து சினிமா நண்பர்கள், மற்றபடிலாம் அது கிடையாது. அந்த பெண்ணு வாழ்க்கையில் வந்த பிறகுதான் அவ்வளோ பெரிய விஷயம் என் கணவருக்கான மா ஒரு மாறுதலை, ஒரு மாற்றமே ஏற்பட்டது. மற்றபடி நான் ஒரே இதுதான். அதே சமயம் பவித்ரா கவுடாவிற்கு ஒரு கணவர் இருக்கார், ஒரு குழந்தையும் இருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து சொல்ல மாட்டேன்றீங்க மீடியாவில், அதையும் சொல்ல வைக்கணும், அதை ஏன் மறைக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். சரி, இப்போ வந்தாங்கன்னா இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நிறைய ஆவணங்களை இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த சமயத்தில் பயன்படுத்தப்பட்ட பவித்ரா கவுடா தர்ஷனுடைய அந்த செல்ஃபோன் இருக்கு இல்லைங்களா, அந்த செல்ஃபோனை ஆய்வுக்காக ஹைதராபாத்தில் உள்ள லேபாரட்டரிக்கு அமைச்சிருக்காங்க.
அந்த ஆய்வகத்திற்கு அந்த ஃபோனை அமைச்சிருக்காங்க. ஏன்னா அதில் இருக்க பல விஷயங்கள் வந்து அந்த பேக்கப்லாம் நிறைய எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு குறிப்பாக பவித்ரா கவுடா யூஸ் பண்ண லேப்டாப்பு, அந்த லேப்டாப்பில் அந்த கொலை நடந்ததற்கு பிறகு பல ஆவணங்கள் அதில் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த பேக்கப்பையும் ஈஸியாக எடுத்துடலான்னு நிற்கிறாங்க. அதை வந்து இங்கேயே வச்சு பெங்களூர்லேயே வச்சு எடுக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் இருக்குது இல்லைங்களா, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் பாருங்கள் எப்படி ஒரு குற்றத்திற்கு ஆதாரமாக அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய உதவியாக இருக்குன்னு இதையெல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஓகே, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கொலை நடந்ததற்கு பிறகு இந்த பதினேழு பேரில் ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு வந்து பண பரிவர்த்தனை நடந்திருக்குது. அதை போய் போலீஸ் வந்து நேராக போய் சீஸ் பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் எண்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் எடுத்திருக்காங்க, லிக்விட் கேஷாக எடுத்திருக்காங்க. இந்த பணம் எங்கேருந்து வந்தது? இந்த பணம் வந்து இந்த அளவுக்கு லிக்விட் கேஷ் வந்து தர்ஷன்கிட்டே இல்லை. அவரே ஒரு படத்திற்கு கடன் வாங்கியிருக்கார் ஒரு ஃபைனான்சியர்கிட்ட இருந்து. அப்போ இந்த எண்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் யாரிடமிருந்து பெறப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து துருவி துருவி இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. எங்கேருந்தெல்லாம் அந்த பணம் வந்து அப்படியே நகர்ந்து வந்திருக்குது அப்படின்ட்டு. இதற்கிடையில் தர்ஷனுடைய மேனேஜர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு அவராக தான் போலீஸ் விசாரணைக்கு பயந்து பண்ணாரா, அல்லது இந்த விஷயத்தில் வந்து தான் வந்து மாட்டிக்கிட்டோன்ற ஒரு பயத்தில் இது பண்ணாரா? அந்த தற்கொலை வந்து இந்த வழக்குக்கு குறிப்பாக தர்ஷனுக்கு இன்னும் மேலும் பின்னடைவை கொடுத்துருச்சு. வந்து அவர் வீடியோ ஒன்று போட்டார் வந்து, இப்போ இது சம்மந்தமாக வந்து எங்கள் குடும்பத்தை தயவுசெய்து விசாரிக்காதீங்க, என் கதையை இதோடு முடிச்சுக்கிறேன், இதுக்கு அந்த இந்த விஷயத்தில் அவங்களுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து விசாரணைன்னு போயிட்டா எங்கே வேணாலும் போய் போலீஸ் போயிடுவாங்க இல்லைங்களா? அந்த பயத்தினுடைய வெளிப்பாடில் அவர் பண்ணியிருக்காருன்னா ஏறக்குறைய இது நடந்திருக்குது. சரி, ரேணுகா சுவாமியுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்குன்னா, இவரை வந்து சிசிடிவி கேமராவில் நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளாக இவரை வந்து கூட்டின்னு போயிருக்காங்க. இவரை வந்து காரில் ஏற்றிட்டு என்ன சொல்லி கூட்டின்னு போயிருக்காங்க, நீங்கள் தர்ஷன் வந்து உங்களை மீட் பண்ணுன்றாரு, உங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னா இவர் முதல்ல மகிழ்ச்சி ஆகிடுச்சு. ஃபோட்டோ எடுத்துக்கணுன்னாரு, சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசணும்னா ஆல்ரெடி வந்து பவித்ரா கவுடா சம்மந்தமான சில இதெல்லாம் வந்து இவர் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தர்ஷன் தன்னை கூப்பிட்டு பாராட்ட போகிறாரு, இது பண்ண போகிறாரு, அவர் வந்து அவருடைய ஆதர்ச ரசிகன் நான் அப்படின்னு நினச்சின்னு இவர் போகிறாரு. வேனுக்குள்ளே ஏறும்போது சில குண்டாசெல்லாம் உள்ளே உட்காந்துருக்கும்போது ஒரு பயம் வருது. அந்த நாலு டு அஞ்சு வேனில் கூட்டு போகிறாங்களே, அதுக்கப்புறம் இவர் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளவில்லை, வயிற்றுல எந்த ஃபுட்டும் கிடையாது. திரும்ப திரும்ப அடித்து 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 இவரை துன்புறுத்தி உள்ளார்கள்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒரு பக்கம் சொல்லுது. இதெல்லாம் மீறி இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பதினேழு பேரில் யாருமே வந்து பெயில் கேட்கலைங்க. குறிப்பாக தர்ஷனும் கேட்கல, பவித்ரா கவுடாவும் கேட்கல. ஒரே ஒருத்தர் மட்டும், நிக்கில்னு ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு வந்து ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
இவங்க ஏன் பெயில் கேட்கல அப்படின்ட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து வாதாடி இருக்காருன்னா, தயவு பண்ணி பெயில் கொடுத்தாதீங்க அப்படின்னு. ஏன்னா தர்ஷன் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு செல்வாக்கு மிக்கவர். அவர் திரைப்படத்துறையிலும் அரசியலும் ரசிகர் மத்தியிலும் ஒரு பெரிய செல்வாக்குள்ள நபர். மேபி இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் கூட அதனால தான் நடந்திருக்குமோன்னு தெரியல. கோர்ட்டு கூட்டின்னு வரும்போது ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும், ஏதாவது வந்து அவர் ரசிகர்கள் ஏதாவது கலாட்டா பண்ணுவாங்க, இந்த விஷயம் வேறு விதமாக மாறும்ன்றதுக்காக தான் அந்த வீடியோ. அப்போ இவர் சொல்கிற விஷயம், அவங்க பெயில் கேட்கல, அதே சமயத்தில் பெயில் கொடுத்துடாதீங்க, வெளியே வந்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார்கள், இந்த இந்த இதுவே வந்து கொலாப்ஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு. இதெல்லாம் மீறி குறிப்பாக பெங்களூர் காவல்துறை மிக சரியாக ஒரே நேர்கோட்டில் இந்த விஷயத்தை வந்து கொண்டு போகிறது மிக எல்லாரும் பாராட்டுறாங்க. எங்கள் எல்லா ஆவணங்களையும் பிடிச்சாச்சு, என்னென்ன விஷயம் துருவி துருவி விசாரிச்சாச்சு, எந்த விதத்துலையும் வந்து அந்த அந்த இதில் வந்து அவங்க தப்பியே போகலை, கரெக்டாக ஒரே நேர்கோட்டில் அது போயிட்டுருக்கு. அதை இப்போ எல்லாரும் பாராட்டுறாங்க. வந்து குறிப்பாக வந்து குற்றவாளிக்கு ஒரு தண்டனை வாங்கி தர வேண்டும்னு இந்த பதினேழு பேரும் விசாரணைக்குள்ளே தான் இருக்காங்க. ஏறக்குறைய இந்த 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 வாதத்தை வைத்து பார்க்கும் பொழுது இவங்க தான் குற்றவாளின்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு, அது நீதிமன்றம் அறிவிக்கும். அதே சமயத்தில் வெளியே பேசப்படக்கூடிய கருத்து என்னென்னா, பெங்களூர் போலீஸ் மிக சரியாக இதை அணுகுகிறார்கள், பெங்களூர் கமிஷன் கரெக்டாக அதை கொண்டு போகிறாரு அப்படின்ற ஒரு இதுதான். இது எல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு அப்பாவி ரசிகன் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு அவனுடைய மர்ம உறுப்பு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறான்ற போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லும் பொழுது, அதை கேட்கும் பொழுது, அந்த படங்களை பார்க்கும்போது நமக்கே மனசு வலிக்குதுன்னா அந்த குடும்பம் எப்படி கதறங்க வந்து அதுலேருந்து எப்படி மீண்டு வருவாங்க? ஒரு ஆறு மாத கர்ப்பிணி கணவன் இல்லாமல் எப்படி கொதிச்சு போயிருப்பான்? இருக்கட்டும், ரேணுகாசாமி மேலே அதிக தப்பு தான் இருக்கட்டும், அதையெல்லாம் மீறி இப்படி ஒரு வெறித்தனமான ஒரு கொலை வெறிக்கு உள்ளாகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன வந்தது? உண்மையாக நீதி வெல்லும், காத்திருப்போம். நன்றி.